எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Mannai Mubarak. இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான தமிழ் உணர்வுல உள்ள ஒருத்தவங்களை வந்து பார்க்க வந்திருக்கோம். முனிவர் பொண்ணு சங்கர் சார் வந்து பார்க்க வந்திருக்கோம். ரொம்ப நாளாக வந்து அவங்கள பார்க்கணும் பேசணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. நிறையா வந்து தமிழ் மக்களுக்காக நிறையா தமிழை பற்றி நிறையா அவங்க வந்து விளக்கம் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம டேரெக்டாக அவங்கள்ட்டே பேசுவோம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் Mannai Mubarak, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா சார்? நல்லா இருக்கு சார். உங்களோட பேர் பேர் சொல்லிடுங்க சார்.
என் பெயர் பொன் சங்கர பாண்டியன், முனைவர் பொன் சங்கர பாண்டியன்.
சரி சார்.
சிவகாசி எங்களுடைய பூர்வீகம். சென்னையில் பிறந்து வளர்த்து பஹ்ரைனில் ஒரு பதினெட்டு வருஷமாக இருக்கேன்.
பதினெட்டு வருஷமாக இருக்கீங்க.
ஆமாங்க.
சார் பதினெட்டு வருஷமாக அங்கே பஹ்ரைனில் எந்த இடத்துல சார், என்ன இடத்துல நீங்கள் வேலை பார்த்துட்டீங்க? பதினெட்டு வருஷமாக ஒரே கம்பெனியில் இருக்கீங்களா, இல்லை உங்களோட வேலை உங்களோட?
அதாவது இது ரெண்டாவது கம்பெனிங்க. நான் முதல்ல எத்தீம் ஆக்சிஜன்ற கம்பெனியில் பர்ச்சேஸ் ஹெட்டாக இருந்தேன்.
சரி சார்.
இப்போ இது இங்கே வளைகுடாவிலேயே ஒரு முன்னணி எண்ணெய் வள நிறுவனம், இது பஹ்ரைன் ஸ்பெஷல் டெக்னிக்கல் சர்வீஸ் எஸ்டிஎஸ்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
இதில் கொள்முதல் மேலாளராக, பர்ச்சேஸ் மேனேஜராக இருக்கேன். இதன் மூலமாக நான் இங்கே ஒரு அஞ்சு கண்ட்ரியை பார்த்துக்கிறேன். Qatar, U A E, Bahrain, Kuwait and Saudi.
ஃபுல்லாக Full உங்களோட கண்ட்ரோலில் நீங்கள் ஃபுல்லாக எல்லாத்தையும் பார்த்துங்க.
இதுக்கு இன்டர்நேஷ்னல் ப்ரொக்யூர்மெண்ட்.
ரொம்ப சந்தோஷம் சார். நம்ம வந்து நம்ம தமிழ்நாட்டில் உள்ளவங்க ஒருத்தவங்க வந்து இந்த இடத்துல வந்து பெரிய ஒரு பொசிஷனில் இருந்து எல்லா ஊரையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம் சார். நிறையா உங்களோட ஸோ இதில் ஃபேஸ்புக் மூலம் தமிழுக்கு நிறையா நீங்கள் வந்து ஊக்கம் கொடுத்துட்டு தமிழுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதோட கொஞ்சம் விளக்கமாக நம்ம நே இது சொன்னீங்கன்னா எல்லோரும் புரிஞ்சுப்பாங்க.
எனக்கு சிறு வயதிலிருந்தே, பள்ளி பருவத்திலிருந்தே தமிழ் மீது ஒரு தீராத காதலுங்க.
கண்டிப்பாக
அது நம்ம பள்ளி பள்ளி கல்லூரி காலத்தில் அதை நம்ம பழகுவதற்கு, அதை நம்ம மேடையில் பேசுவதற்கோ மக்களோட அதை அந்த கலை இலக்கியத்தை பகிர்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் நிறைய கிடைச்சிது. நம்ம பணின்னு வந்ததுக்கப்புறம் அது கொஞ்சம் தடைப்பட்டு போயிருந்தது. அது இந்த முத்துத்தீவுக்கு வந்ததுக்கப்புறம் இங்குள்ள தமிழ் சங்கங்கள் அதை மிக அழகாக தூக்கி பிடித்து கொண்டு இருக்கிறார்கள். அதன் மூலம் மீண்டும் நமக்கு இந்த தமிழில் உறவாடுவதற்கு, பேசுவதற்கு, பழகுவதற்கு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
நிறைய தமிழ் சங்கம் இருக்குது. ஆனால் அந்த நிறையா தமிழ் சங்கத்துக்கு நீங்கள் ஒரு வேறாக வந்து செயல்பட்டுட்டீங்க. ஏன்னா நாங்களும் நிறையா பார்த்துட்ருக்கோம். உங்களோட பெயர் அங்கே வந்து ஒலிக்குது. என்ன ஒரு நிகழ்ச்சி இருந்தாலும் அவங்க பொன்சங்கர் சார் வந்து ஸ்பான்சராக இருக்கட்டும், ரெண்டாவது அதில் ஒரு பேச்சு திறமையாக இருக்கட்டும், தமிழுங்கும்போது ரொம்ப ஆர்வமாக எல்லாருக்குமே நிறையா பேருக்கு உங்களை பிடிக்கும். நாங்கள்லாம் உங்களை ரொம்ப பிடிக்கும். அதனால் ரொம்ப நாள் உங்களை பேசணும்னு ஆசை. இன்னும் இது போல் இன்னும் தமிழ் வளர்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன முயற்சி பண்ணலான்னு இருக்கேன். ரெண்டாவது, நீங்கள் நிறைய அவார்டு வாங்கியிருக்கீங்க. தமிழ்நாட்டில் இப்போ ரீசெண்டாக போய் ஆளுநர்கிட்ட வேறு அவார்டு வாங்கியிருக்கீங்க. இது நிறைய அவார்டுலாம் வாங்கியிருக்கீங்க. அந்த அவார்டு எது எதுக்கு சார் கொடுத்தாங்க?
இங்கே அதான் நீங்கள் சொன்ன மாதிரி இங்கே தமிழ் சங்கத்துக்கு நான் வேறா இல்லை, ஒரு இலையாக தான் இருக்கிறேன்.
கண்டிப்பாக ஓகே
இலையாக இருந்து அது மூலமாக வர்ற காற்றை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், மக்களுக்கும் பரப்புகிறேன். அது தமிழ் மக்கள் நிறைய கூடும் இடமெல்லாம் எனக்கு பிடிக்குது.
கண்டிப்பாக.
அதுதான் அனைத்து தமிழ் அமைப்புகளோடையும் நான் ஒன்று கூடி கலந்து இருக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம்.
தமிழ் எந்த அளவுக்கு நாம் தமிழை நாம் ஒரு படி ஏற்றுறோமோ, ஏன்னா இது வந்து இது நான் பல இடத்துல பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். பல்லாண்டு காலங்கள் மூத்த மொழி தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழியை நாம் ஒரு அடி உயர்த்தினோம் என்றால் அது நம்மை பல அடிகள் உயர்த்துகிறது.
கண்டிப்பாக.
அதை நான் அனுபவபூர்வமாக பார்த்துருக்கிறேன். அப்படி கிடைச்சது தான் எனக்கு நிறைய விருதுகள்.
விருதுகள். ஆமாம்.
சமீபத்தில் நான் அதை குறிப்பாக சொல்லணும்னா பாரதி தமிழ்ச்சங்கம், பஹ்ரைனில் இருக்கிற பாரதி தமிழ்ச்சங்கம் நமக்கு இலக்கிய செம்மல் விருது கொடுத்தாங்க.
சரி சார்.
அதுக்கப்புறம் ஆளுநர் மாளிகையில் தற்போதைய தமிழ்நாட்டின் ஆளுநர் ஆர் என் ரவி ஐயா அவர்கள் செந்தமிழ் செம்மல்னு ஒரு விருது கொடுத்தாங்க.
சரி சார்.
சமீபத்தில் இரண்டு நாட்களுக்கு முன்னாடி கத்தார் போயிருந்தப்போ கத்தாரில் இருக்கக்கூடிய தமிழ் சொல்வேந்தர் அமைப்புகள் ஒன்றாக இணைந்து செந்தமிழ் செயல் வீரர்னு ஒரு விருது கொடுத்தாங்க. ஆக நான் சொன்ன மாதிரி தான் தமிழை நாம் எந்த அளவுக்கு உயர்த்துறோமோ அது நம்மை பல பல மடங்கு உயர்த்துகிறது என்பதை அனுபவபூர்வமாக கண்டு கொண்டிருக்கிறேன்.
பதினெட்டு வருஷமாக அங்கே இருக்கீங்க சார். இப்போ நாங்கள் தான், நானும் ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே இங்கே இருக்கேன். நிறைய இன்னும் தமிழ் உறவு சொ- சொந்தமெல்லாம் நிறைய இங்கே இருக்காங்க. எவ்வளோ எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரியும் இங்கே தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு. பாதி பேருக்கு இந்த தமிழை பற்றி ஆர்வமும் நிறைய இருக்குது, வெளியில் தெரியாமல் இருக்குது. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? உங்கள் தமிழ் சங்கத்தில் நீங்கள் நிறையா பயணிக்கிறீங்க, நிறையா இடத்துல பேசுகிறீங்க. இதை வந்து இன்னும் அந்த மக்களை நிறையா கொண்டுட்டு வந்து நம்ம தமிழ் உ- உணர்வாக உள்ளவங்களை வந்து வெளியே காட்டணும். அதுக்காக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? நான் ஏன்னா நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க, அது பார்த்துக்கிட்டு வருவாங்கள்ல, அது ஃபாலோ பண்ணிப்பாங்களா, அதுக்காக ஒரு
சிறப்பான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறீங்க. அதாவது நம்ம தமிழ் மொழி ஒரு பத்தாயிரம் ஆண்டுகள் மூத்த மொழி.
கண்டிப்பாக.
உலகத்தில் உள்ள அனைத்து மொழிகளுக்கும் தாய்மொழியாக விளங்கக்கூடியது தமிழ் மொழி. ஏன் தாய்மொழின்னு சொல்கிறாங்க? இது வரைக்கும் எத்தனையோ மொழிகளை செம்மொழிகளாக ரெண்டாயிரத்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பட்ட முன்னாடி வாழ்ந்த மொழிகளாக ஆறு மொழிகளை நம்ம சொல்லலை, ஹார்வர்டு பல்கலைக்கழகமே சொல்லியிருக்கிறாங்க அது மூத்த மொழிகள்னு.
கண்டிப்பாக.
அந்த ஆறு மொழிகளில் மூத்த மொழியாக ரெண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்பே எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தரவுகளோடு இருக்கக்கூடிய ஒரு மொழியாக தமிழ் மொழி இருக்குது.
கண்டிப்பாக.
கீழடியில் பார்த்தீங்கன்னா செப்ப செப்பேடுகளிலும் பானை ஓடுகளிலும் தமிழ் மொழி இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு மூத்த மொழி, செழித்து உலகத்துக்கே பேச கற்றுக் கொடுத்த மொழி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் இந்த ஆங்கிலேயர்களுடைய அந்த அடிமைத்தனத்தில் இருந்ததுனால நிறைய பேர் பேசும் அந்த தன்மையை இழந்துட்டாங்க.
கண்டிப்பாக. கரெக்டு.
அதைத்தான் நாங்கள் இங்கே சொல்வேந்தர் அமைப்புகள் என்று உருவாக்கி அவர்களுக்குள்ளே இருக்கிற அந்த தன்னம்பிக்கையை தட்டி எழுப்புகிறோம்.
ஓகே.
அவர்களுக்குள்ளே ஆல்ரெடி உறங்கிக் கொண்டு இருக்கிற அந்த பேச்சாற்றலை, தலைமைத்துவ பண்புகளை அவங்க திரும்ப மேம்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தந்து பேசுங்கள், வாங்கள், முன்னாடி வந்து பேசுங்கள்ன்ற மாதிரி அந்த அமைப்பை நடத்தி கொண்டு இருக்கிறோம்.
இப்போ சார் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சொல்வேந்தர் அமைப்பில் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுருக்காங்க. நம்ம தமிழ் மக்களை இன்னும் கூப்பிடுறாங்க, நிறையா தமிழை பற்றி பேசலாங்கிறாங்க. அப்படி தானே சார்?
அதே தாங்க.
அதனால் கண்டிப்பாக அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் ஒரு லாஸ்ட்டாக ஒரு செய்தி சார்.
இப்போ இந்த பஹ்ரைனில் நிறைய மக்கள், நம்ம மக்கள் வந்து நிறைய பிரச்சனைகளில் மாட்டிக்கிறாங்க. நிறையா அந்த விசா வேலை இல்லாமல். அவங்களுக்கு ஒரு அட்வைஸாக என்ன சொல்லணும்னு விரும்புகிறீங்க? ஏன்னா நிறைய நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு விரும்புகிறீங்க? புதுசாக வரவங்களுக்கு, பஹ்ரைனுக்கு வரவங்களுக்கு வேலை சம்மந்தமாக பற்றி. ஏன்னா நீங்கள் ஒரு அனுபவசாலி சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு மெசேஜாக இருக்கும்ல இறுதியாக.
ஆமாம், ஒவ்வொரு தமிழரும் நம்ம ஒரு புது நாட்டுக்கு வரோம், பஹ்ரைன் நாட்டுக்கு வரோன்னும் போது அந்த நாட்டுடைய சட்ட திட்டங்களை நாம் தெரிஞ்சு வச்சுக்கணும், தெரிஞ்சு புரிஞ்சு வச்சுக்கணும்.
கண்டிப்பாக
அந்த சட்டங்களை நாம் ஒரு சதவீதம் கூட மீறக்கூடாது. அதற்காகத்தான் இங்கே நல்ல தமிழ் சங்கங்கள் இருக்கின்றன. பதிவு செய்யப்பட்ட தமிழ் சங்கங்கள், பதிவு செய்யாவிட்டாலும் நல்ல செயல்பாட்டோடு இருக்கக்கூடிய தமிழ் சங்கங்கள் இயங்கிக் கொண்டு இருக்கிறது.
சரியா,
அதன் பிரதிநிதிகளை அவங்க தொடர்பு கொண்டாங்கன்னாலே அவங்களுக்கு சரியான உதவிகள் கிடைக்கும். அப்படி இல்லைனாலும் என்னை போன்ற தமிழ் மக்கள் அவர்களை சரியான வழிகாட்டுதலை காட்டுவோம்.
ரொம்ப சந்தோஷம் சார். நீங்கள் இன்னும் பல அவார்டுகளை வந்து நீங்கள் வாங்க வேண்டும். எங்களோட சப்போர்ட்டு, எங்கள் எங்களை போன்ற இளைஞர்களுக்கு சப்போர்ட் உங்களுக்கு நிறைய சப்போர்ட் இருக்கும். உங்களை பார்த்து நாங்கள் பல விஷயங்கள் நாங்களும் கற்றுக்குறோம். கண்டிப்பாக உங்களை வந்து சந்தித்தது ரொம்ப சந்தோஷம். மேலும் இன்னும் நிறையா அவார்டு வாங்கணும். திருப்பி நாங்கள் திருப்பி உங்களை வந்து இன்னொரு நேர்காணலில் வந்து சந்திக்கணும். நன்றி சார், மீண்டும் சந்திப்போம். ரொம்ப thanks. எங்களுக்கு
எனக்கும் எனக்கும் மிக்க மகிழ்ச்சிங்க. இதன் மூலமாக நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களை போன்ற இளைஞர்கள், துடிப்புள்ள இளைஞர்கள், தமிழர்கள் தலைமை பண்புகள் எடுத்து ஒரு தலைமை ஒரு தலைவராக முன் வரணும், நல்லா பேசணும், முன் வரணும். இதன் மூலம் எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், எல்லா இடத்திலும் தமிழர்கள் ஒரு நல்ல தலைவர்களாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை.
ரொம்ப சந்தோஷம். தமிழில் பேசும்போது எனக்கே பாதி தமிழ் வரல, அப்படியே தெளிவான தமிழில் பேசுகிறாங்க. ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லோரும் பாருங்கள். இது போன்ற இன்னும் நிறைய பேர் நம்ம பஹ்ரைனில் யார் யார் இருக்காங்களோ அவங்கள சந்திப்போம். தொடர்ந்து இது பேர் நேர்காணல் சார். இதுக்காக எங்களுக்கு நன் டைம் கொடுத்து ஒதுக்கி எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம் சார்.
மீண்டும் சந்திப்போங்க.
நன்றி, நன்றி, நன்றி.
மிக்க மகிழ்ச்சி.
மீண்டும் சந்திப்போம்.
நன்றி.
உங்கள் Mannai Mubarak. நன்றி.